கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல கால வேளையிலே வேதத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை சொல்லும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சங்கீத புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல தாவீதின் சங்கீதம், அதுல ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரிகட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வார்த்தை கடைசி உள்ள வரிகள், என்னை எழுந்திருக்க பண்ணும். இந்த நல்ல நாளில கர்த்தர் நம்மை எழுந்திருக்க பண்ணுவார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில உங்களை கர்த்தர் எழுந்திருக்க பண்ணுவார். தாவீது சொல்லுகிறான், என்னை நீர் எழுந்திருக்க பண்ணும். இப்ப எழுந்திருக்க பண்ணாம நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. உட்கார்ந்து இருக்கிறதுனாலயோ படுக்கையில இருக்கிறதுனாலயோ ஒரு காரியங்களை சாதிக்க முடியாமல் முடக்கப்பட்டு இருக்கனாலேயோ நம்ம அநேக காரியங்கள் சொல்லுவோம். என்னால இந்த காரியத்துல எழுந்திருக்க முடியல, இந்த காரியத்தை எழுந்து செய்ய முடியல, கர்த்தரை ஆராதிக்க முடியல, துதிக்க முடியல, துதிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனா துதிக்க முடியல, எழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன் எழுந்திருக்க முடியல, வேலைக்கு இன்னைக்கு போகணும்னு நினைக்கிறேன் ஆனா சோர்ந்து போய் படுக்கிறேன், என்னை எழுந்திருக்க பண்ணும், இந்த எதிரியை ஜெயிக்க நான் புறப்படணும்னு தெரியுது, என்னாலதான் குடும்பம் எழுந்திருக்க வேண்டும் என்று எனக்கு தெரிகிறது, ஆனாலும் என்னை எழுந்திருக்க முடியல அப்படின்னு சொல்றீங்களா? வேதத்துல தாவீது சொல்லுகிறான், என்னை எழுந்திருக்க பண்ணும். அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, கர்த்தர் தான் நம்ம எழுந்திருக்க பண்ணுகிறவர். கர்த்தர் தான் நம்ம எழுந்திருக்க பண்ணுகிறார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். அதன் அர்த்தம் என்ன? அவர் எழுந்திருக்க பண்ணாதான் இந்த ஜீவன் இந்த நாளில உயிரோடு இருக்கும், உயிரோட வரும். இல்லைன்னா நான் வரப்போகிறது கிடையாது. என்னை எழுந்திருக்க பண்ணும். எந்த விஷயத்துல கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ண வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ நிச்சயமாய் கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுகிறார். சங்கீதம் 41ல உங்கள் எல்லாருக்கும் அறிந்த சங்கீதம், மிகவும் முக்கியமான ஒரு நல்ல சங்கீதம். தாவீது சொல்லுகிறான், என்னை எழுந்திருக்க பண்ணும். ஒரு வார்த்தையை நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். ஆனால் அவன் சொல்லுகிறான், நீர் எனக்கு இரங்கி அவர்களுக்கு நான் சரிகட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். ஒன்ன புரிஞ்சுக்கணும், கர்த்தர் நம்ம மேல இரக்கம் கொள்ளாத பட்சத்துல நம்மால் எழுந்திருக்க முடியாது. உண்மையாகவே இந்த நல்ல வேளையில சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ண வேண்டும் என்றால் கர்த்தர் உங்க மேல இரக்கம் கொள்ளணும். தேவனுடைய இரக்கம் இல்லாத யாராலையும் நம்முடைய வாழ்க்கையில எழுந்திருக்க முடியாது. பொருளாதாரத்துல, ஆரோக்கியத்துல, சுகத்துல, நல்ல பலத்துல, ஒரு காரியத்தை செய்து முடிக்கிற காரியங்களில அவர்களால எப்பொழுதுமே எழுந்திருக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு மேல என்ன இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார்னா, நீர் எனக்கு இரங்கி. நல்லா கவனிக்கணும், தேவன் நம்ம மேல இரக்கம் கொள்ளாத பட்சத்துல நம்முடைய வாழ்க்கையில எழுந்திருக்க முடியவே முடியாது. எதையுமே சாதிக்க முடியாது. வீட்டை கட்ட முடியாது, பிள்ளைகளை வளர்க்க முடியாது, வேலைக்கு போக முடியாது. ஒரு சோம்பேறித்தனமா இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
சத்துருவின் வல்லமையிலிருந்து எழுந்திருக்க முடியாது, இருட்டிலிருந்து எழுந்திருக்க முடியாது, பாதாளத்திலிருந்து எழுந்திருக்க முடியாது, ஆவிக்குரிய பின்னடைவிலிருந்து எழுந்திருக்க முடியாது, ஒரு வேலைகளை சாதிக்க பலனோடு எழுந்திருக்க முடியாது. அப்படியே தான் நம்ம உட்கார்ந்திருப்போம். தாவீது சொல்கிறான், அப்படியே இருக்கிறேன், என்னை எழுந்திருக்க பண்ணுங்க. ஆனா ஒன்று நிச்சயம், உங்க இரக்கம் என் மேல இருந்தா நான் எழுந்திருப்பேன். ஆண்டவரே எனக்கு இரங்கி என்னை எழுந்திருக்க பண்ணும். இந்த நல்ல காலை வேளையில கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். ஆனா ஒன்று சொல்லுகிறேன், அவருடைய இரக்கம் உங்க மேல வேணும். உங்க மேல அவர் இரக்கம் இருந்தாதான் எழுந்திருக்க பண்ணும். உங்களுக்கு 41ஆம் சங்கீதத்தை பத்தி நல்லா தெரியும். அதுல நிறைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிற நிறைய வார்த்தைகளை தாவீது சொல்லுகிறார். கவனிச்சு பார்த்தீங்கன்னா 41ல 5ஆம் வசனத்துல சொல்றாரு, என்னுடைய எதிரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா என்ன பத்தி, தாவீதை பத்தி, தாவீது எப்ப சாவான், அவன் பேரு எப்பொழுது அழியும் அப்படின்னு பேசுறாங்களாம். அடுத்தது சொல்லுகிறான், ஒருவனை பார்க்க வந்தா வஞ்சனையாய் பேசுகிறான், தெருவில் என்னை போய் தூற்றுகிறான், எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறான், எனக்கு விரோதமா பொல்லாங்கு நினைக்கிறான். 8ஆம் வசனத்துல சொல்லுகிறான், தீராவியாதி தாவீதுக்கு பிடிச்சிருக்குது, இனி அவன் எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்றான். அதை விட ரொம்ப வேதனையான விஷயம், என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவன் என் அப்பம் புசித்தவனும் என் மேல தன் குதிங்கால தூக்குறான். கவனிக்க வேண்டும். இப்படி எல்லாம் வார்த்தையை சொல்றேன். இது ரொம்ப ஆழமா நம்முடைய வாழ்க்கையில இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம். ஆனா அதை எல்லாத்தை விட இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை பரிசுத்தாவியானவரால மூலமாக உங்களுக்கு சொல்றேன். முதல்ல அவன் புரிஞ்சுக்கிட்டான், இதெல்லாம் அவனுக்கு வர்ற பிரச்சனை. அவனை பார்த்து ஜனங்க என்ன சொல்றாங்க, தீராவியாதி தாவீதுக்கு பிடிச்சிருக்கு. தாவீது சொல்றான், கர்த்தாவே என்னை எழுந்திருக்க பண்ணும். கவனிக்கணும், அப்படி சொல்லல. படுக்கையின் மேல கிடக்கிறான், இனி எழுந்திருக்க மாட்டான். அவனை பார்க்க வந்தா வஞ்சனையா பார்க்கறான், தெருவுல போய் தூற்றுகிறான், விரோதமா மனசுல நினைக்கிறாங்க, ஆலோசனை பண்றாங்க. அவனுடைய அப்பம் புசித்தவன், அவன் நம்பினவன், அவன் பிராண சிநேகிதனும் அவனுக்கு விரோதமா எழும்புறான். யாரெல்லாம் அவனால் நன்மை பெற்றாங்களோ அத்தனை பேர் அவனுக்கு விரோதமா எழும்புறான். நல்லா கவனிக்கணும். அந்த சூழ்நிலையில அதை மாத்திரம் சொல்லல, நீங்க கவனிக்கணும், அதை மாத்திரம் சொல்லல. ஆனா இந்த வார்த்தையெல்லாம் சொல்வதற்கு முன்பதாக எனக்கு இரக்கம் வேணும்னு கேட்டார். எனக்கு இறங்குனாதான் என் வாழ்க்கையில நான் எழுந்திருப்பேன். 41வது சங்கீதம் 4ஆம் வசனத்தை எடுத்து பாசிங்கன்னா, கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும். அப்ப நல்லா கவனிங்க, இன்னைக்கு தேவ வார்த்தை, கர்த்தர் நம்ம எழுந்திருக்க பண்ணுவார். எழுந்திருக்க பண்ண வேண்டும் என்றால் தேவன் நம்ம மேல இறங்கணும். கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரு. என் மேல என்ன விஷயத்துல நீங்க இரக்கமா இருங்கன்னா, உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை நீங்க குணமாக்குங்க. இந்த நல்ல கால வேளையில ஒரு மனுஷன் எழுந்திருக்க பண்ணப்பட வேண்டும் என்றால் தேவன் அவன மேல இறங்கணும், அவன் மேல கர்த்தர் இரக்கமா இருக்கணும். தாவீது கவனிங்க, தான் வேதனையை சொல்லல, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. சின்ன பிள்ளைங்க உங்க வீட்டுல இருப்பாங்க, சின்ன பிள்ளைகளை வளர்த்திருப்பீங்க, சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்க பாருங்க, திடீர்னு ஓடி வந்து பக்கத்து வீட்டு பையன் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நல்ல பெற்றோர் என்ன தெரியுமா செய்வாங்க? நீ என்ன செஞ்ச, எதுக்காக உன்னை அடிச்சான்? இங்க கவனிக்கணும். இவன் வந்து என்னை இவன் பார்க்க வந்தா வஞ்சனையா பாக்குறாங்க, நான் படுக்கையில இருந்து எழுந்திருப்பதில்லைன்னு சொல்றாங்க, நான் எப்ப சாவன்னு எதிர்பார்க்கறாங்க, என் பேரு எப்போ அழியும்னு எதிர்பார்க்கறாங்க, என்னை பத்தி விரோதமா நினைக்கிறாங்க, பொல்லாங்க நினைக்கிறாங்க, என் நண்பன் என் அப்பம் புசித்தவன், நான் யாரை நம்பணும் எனக்கு விரோதமா இருக்கிறான் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவன் சொல்றான், கர்த்தாவே இந்த பிரச்சனையெல்லாம் எதுக்கு எனக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை, என் சரீரத்துல என் ஆத்துமாவை பாவம் செய்யற தூண்டுகிற என் ஆத்துமாவை, என் நினைவுல போராடுகிற பாவத்தை தூண்டுகிற ஆத்துமாவை நீங்க குணமாக்குங்க என்று சொன்னான். எதன் மேல இரக்கம் கொள்ளுங்கன்னு சொன்னானா, என்னுடைய பாவம் நான் செஞ்சிருக்கிறேன், என்னை மன்னிச்சு என் மேல இரக்கம் கொள்ளுங்க, நீர் எனக்கு இறங்கி, நீங்க என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு இறங்கி என் மேல நீங்க இறங்கினால், இரக்கம் கொண்டால் நான் எழுந்திருப்பேன். திரும்பவும் சொல்றேன், ஆண்டவர் உங்க மேல இரக்கம் கொண்டா மாத்திரம்தான் நீங்க எழுந்திருக்க முடியும் உங்க வாழ்க்கையில. ஆண்டவர் எதன் மேல இரக்கம் கொள்ளுகிறார் என்று தாவீது சொல்லுகிறார்னா, நான் பாவம் செய்தான், எனக்கு இறங்கி என் மேல இரக்கமா இருங்க, நான் பாவம் செய்தேன், என்னை நீங்க குணமாக்குங்க, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவன் சொல்லுகிறான், மனிதன் என்னை தூற்றுகிறான், மனிதன் எனக்கு பொல்லாங்க நினைக்கிறான், மனிதன் என் பேரை அழிஞ்சு போன நினைக்கிறான், மனிதன் நான் எப்ப சாவேன்னு எதிர்பார்க்கிறான், மனிதர்கள் என்னை முறுமுறுக்கிறாங்க, விரோதமா நினைக்கிறாங்க, என்னுடைய எதிரி, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் எனக்கு எதிரி ஆயிட்டாங்க. இதை அடுத்ததுதான் சொல்றார், கவனிக்கிறோம். இதை சொல்லிட்டு நான் பாவம் செஞ்சேன்னு சொல்ல, நான் பாவம் செஞ்சேன் எனக்கு இறங்கும்னு சொல்லிட்டு அடுத்ததா இதனால இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு வருது ஆண்டவரே, எனக்கு இறங்கி நீர் என்னை எழுந்திருக்க பண்ணும். இந்த நல்ல கால வேளையில முதலாக தேவனிடத்துல நம்ம சரண்டர் ஆகணும். அடுத்தது நம்மை பற்றி பேசுகிற தூற்றுதல் எல்லாம் நம்ம பேசலாம். முதல்ல தேவன்கிட்ட சரண்டர். முதல்ல அவன் சொன்னான், 4ஆம் வசனத்திலே சொல்லிட்டான், என் மேல இரக்கமா இருங்கப்பா, என் பாவத்தை நீங்க மன்னிச்சிருங்க, என் பாவம் செஞ்ச மன்னிச்சிருங்கன்னு சொன்ன பிறகு இவ்வளவு பிரச்சனை எனக்கு பின்னாடி வருதுன்னு சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி கேட்டுக்கொண்ட பொழுது கர்த்தர் அவனை எழுந்திருக்க பண்ணினார். இன்னைக்கு உங்க ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்களை எழுந்திருக்க பண்ணணுமா? கர்த்தர் உங்க மேல இரக்கம் கொள்ளணும். கர்த்தர் உங்க மேல இரக்கம் கொள்ளணும். நீங்க சொல்லணும், ஆண்டவரே உமக்கு விரோதமான இந்த இடத்துல பாவம் செஞ்சிருக்கிறேன், என் வாயினால, என் கண்களினால, என் வார்த்தைகளினால நான் பாவம் செய்திருக்கேன் தாவீது சொல்லுகிறான். அதற்கப்புறம் தான் அந்த பிரச்சனையை சொல்றான், என்னை அவமானப்படுத்துறாங்க, எங்க அவமானப்படுத்துறாங்களா அப்படிலாம் சொல்லிட்டு எனக்கு நான் பாவம் செஞ்சேன்னு சொல்லல. முதல்ல ஒரு மனிதன் கர்த்தர்கிட்ட சரண்டர் ஆகணும். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இரக்கம் வேணுமா? நீங்க எழுந்திருக்க வேண்டுமா? ஆண்டவருடைய இரக்கம் உங்க மேல வேணும். ஆண்டவருடைய இரக்கம் உங்க மேல இருந்துச்சு அப்படின்னா கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார்.
இன்னைக்கு எத்தனை எத்தனை எதிரிகள், எத்தனை நண்பர்கள் நமக்கு விரோதமா எதிரியா மாறிட்டாங்க. எத்தனை நீங்க நம்பினவங்க, உங்க அப்பம் புசித்தவங்க, எத்தனை தடவை அவங்களுக்கு நீங்க சாப்பாடு கொடுத்துருக்கிறீங்க, எத்தனை தடவை அவங்க வேதனையில உங்க வேதனையா நீங்க ஏத்திருக்கீங்க. அவங்க துன்பம், இழப்பு, அவங்க தரித்திரம், அவங்க குறைவுகள்லாம் நீங்க நின்று நிவர்த்தி ஆக்கி இருக்கீங்க. இன்னைக்கு எல்லாரும் நமக்கு எதிராக நிக்கிறாங்க. இல்ல, நம்ம அதை முதல்ல சொல்லக்கூடாது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, இந்தந்த இடத்துல எனக்கு குறை இருக்கு, இந்தந்த இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்கு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்ன பிறகுதான் மனிதனுடைய தூற்றுதல்களும் வேதனைகளும் அவன் சொன்னான். முதல்ல சரண்டர் ஆகுங்க, உங்களை கர்த்தர் எழுந்திருக்க பண்ணுவார். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், என்னை குணமாக்குங்கப்பா, என் ஆத்மாவை குணமாக்குங்க, என் சிந்தனைகளை குணமாக்குங்க, என் சரீரத்தெல்லாம் நீங்க குணமாக்குங்க, என்னை நீங்க குணமாக்குங்கப்பா. அப்பதான் நீங்க என் மேல இரக்கம் கொள்ளுவீங்க. என் மேல இரக்கம் வந்தாதான் விடுதலை எனக்கு, விடுதலை வந்தாதான் நான் எழுந்திருக்க முடியும். கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். இந்த நல்ல காலை வேளையில உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். அவர் உங்களை எழுந்திருக்க பண்ண வேண்டும் என்றால் அவர் உங்க மேல இரக்கம் கொள்ளணும். அவர் மேல உங்க மேல இரக்கம் கொள்ளணும்னா நீங்க பாவத்தை அறிக்கை செய்யணும், உங்க மீறுதல்களை அறிக்கை செய்யணும், உங்கள் அக்கிரமங்களை அறிக்கை செய்யணும். ஆண்டவரே என்னை குணமாக்குங்கன்னு சொல்லும் போது கர்த்தர் உங்க மேல இரக்கம் கொள்வார். எழுந்திருப்பீங்க. எல்லா ரீதியிலும் கர்த்தர் எழுந்திருக்க செய்வார். உங்க ஆரோக்கியத்தில் எழுந்திருப்பீங்க. படுக்கை மாறும். கர்த்தர் சொல்றார், படுக்கை முழுவதும் மாறும். உங்க பேர் பிரஸ்தாபமாக்கப்படும். பூமியில் உள்ள பெரிய நாமத்தை கர்த்தர் தாவீது கொடுத்தார், உங்களுக்கு கொடுப்பார். உங்க சந்ததியை கைவிட மாட்டார். உங்க பிராண சிநேகிதர்கள் நன்மை பெற்று உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்க வெக்கப்பட்டு ஓடும்படி கர்த்தர் செய்வார். உங்களை கர்த்தர் வெக்கப்படுத்த மாட்டார். நீங்க சிறுமைப்பட்டிருக்கவங்க எல்லாம் சிந்த வச்சவங்க உங்களை ஒருபோதும் வெக்கப்படுத்த மாட்டார். நீங்கள் எழுந்திருக்கப்பட வேண்டுமா? நீங்க உங்க குடும்பம் எழுந்திருக்கணுமா? பொருளாதாரத்தில் எழுந்திருக்கணுமா? ஆரோக்கியத்தில் எழுந்திருக்கணுமா? என் குடும்பம் எழுந்திருக்கணுமா? நான் எழுந்து என் குடும்பத்தை நிறுத்தணும் நீங்க நினைக்கிறீங்களா? முதல்ல சரண்டர் ஆகுங்க. அப்புறம் மற்ற வேதனைகள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. எனக்கு இறங்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு பாவ அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை மேல இறங்கி உங்களை எந்த ரீதியில எழுந்திருக்க பண்ண வேண்டுமோ, இருட்டிலிருந்து எழுந்திருக்க பண்ணுவார், பொல்லாத அந்தகாரத்திலிருந்து எழுந்திருக்க பண்ணுவார், பாவ சாபத்திலிருந்து எழுந்திருக்க பண்ணுவார், தரித்திரம், குறைபாடுகள், வறுமையிலிருந்து உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். தேவன் இந்த சமுதாயத்துல, இந்த உலகத்துல உங்களை எழுந்திருக்க பண்ணுவார், நிச்சயமாய் செய்வார். எழுந்திருக்க பண்ணும்போது என்ன அற்புதம் தெரியுமா நடந்தது? சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அவரே சொல்லுகிறார், என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினாலே நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்பதை அறிவேன். நல்லா கவனிக்கணும். என் சத்துருனா யாரு? அவன் ஏன் ஜெயம் கொள்ளல? இன்னைக்கு கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ண போகிறார். உங்க சத்துரு மேல உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க போகிறார். உங்க மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். ஒண்ணு சொல்லுவா, உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். எழுந்திருக்க பண்ணும்போது என்ன தெரியுமா நடக்கும்? உங்க சத்துரு உங்க மேல ஜெயம் கொள்ள மாட்டாங்க. எந்தெந்த ஆயுதத்தை எடுத்து உங்களை ஜெயிக்கணும்னு நினைச்சாங்களோ, உங்களை தூற்றி, உங்களை அவமானப்படுத்தி, உங்களுக்கு விரோதமா உங்க பேரை அழிச்சு, உங்க சாவை விரும்பி, உங்க படுக்கையில நீங்க எழுந்திருக்க கூடாதுன்னு என்னென்னலாம் உங்க ஏற்பாடு பண்ணாங்களோ, உங்க சத்துரு உங்க மேல ஜெயம் எடுக்க மாட்டார்கள். கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணும்போது உங்க சத்துரு உங்க மேல என்ன ஆயுதத்தை எடுத்தாலும் அவன் ஒருபோதும் ஜெயம் எடுக்க மாட்டான். இரண்டாவதாய், கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். நிச்சயம் உங்க மேல பிரியமாயிருக்கிறார். உங்களை எழுந்திருக்க பண்ணுகிறார். அவர் செய்கிற முதல் ஒரு காரியம், உங்க சத்துருக்கிட்ட ஜெயத்தை கொடுக்க மாட்டார். உங்க மேல சத்துரு ஜெயிக்க முடியாது. அவன் பிராண சிநேகிதனா இருக்கட்டும், நீங்க நம்பினவனா இருக்கட்டும், உங்க அப்பம் புசித்தவனா இருக்கட்டும், உங்க பேரை அழிச்சவனா இருக்கட்டும், உங்க சாவை எதிர்பார்க்கிறவனா இருக்கட்டும், உங்களோட தெருவுல போய் தூற்றுகிறவனா இருக்கட்டும், விரோதமா இருக்கிறவனா இருக்கட்டும், கூட்டமா இருக்கட்டும், உங்க மேல ஜெயம் எடுக்க மாட்டார்கள். கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணும்போது உங்க மேல சத்துருக்கு ஜெயம் இல்லை. இரண்டாவது, உங்க மேல கர்த்தர் பிரியமாயிருப்பார். இந்த கால வேளையில உங்க மேல கர்த்தர் பிரியம், எழுந்திருக்க பண்ணும்போது உங்க மேல பிரியமாயிருக்கிறார். மூணாவது, 41:3 சொல்கிறார், கர்த்தர் அவனை தாங்குகிறார். படுக்கையில தாங்குறார். படுக்கை முழுவதும் மாற்றி போடுவார். உங்க பிரச்சனை முழுவதையும் மாற்றி போடுவார். எழுந்திருக்க முடியாம எந்த படுக்கையில இருக்கிறீங்களோ, என்ன வியாதியோ, போராட்டமோ, பாவசாபமோ, அந்த படுக்கையை கர்த்தர் மாற்றிடுவாரு. கர்த்தர் உங்க மேல வெற்றி கொடுப்பார். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். நிச்சயமா எழுந்திருக்க பண்ணுவார். எழுந்திருக்க பண்ணும்போது உங்க மேல ஜெயிக்கணும்னு வந்த சத்துரு ஜெயம் எடுக்கவே மாட்டான். உங்க மேல இயேசு பிரியமா இருக்கிறார். உங்க பிரச்சனை முழுவதையும் மாற்றி போடுவார். சங்கீதம் 41:3 போட்டிருக்கு, முழுவதையும், அந்த படுக்கை முழுவதையும், அந்த சாபம் முழுவதையும், அந்த கடன் முழுவதையும், அந்த பிரச்சனைகள் முழுவதையும் தேவன் மாற்றி போட வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தாவே, என்னை எழுந்திருக்க பண்ணும் கேட்டான். கர்த்தர் அவனை எழுந்திருக்க பண்ணினார். உங்களையும் இந்த நல்ல காலை வேளையில எழுந்திருக்க பண்ணுவார். உங்கள் குடும்பத்தை எழுந்திருக்க பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளை எழுந்திருக்க பண்ணுவார். உங்கள் பொருளாதாரங்களை எழுந்திருக்க பண்ணுவார். உங்க வல்லமைகளை மீண்டும் எழுப்பி கழுகுக்கு சமானமா புதுபலன் கொடுத்து எழுந்திருக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல காலை வேளையிலே உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களை எழுந்திருக்க பண்ண வேண்டும் என்றால் முதலாவது நாங்கள் தேவனிடத்துல இரக்கத்தை சம்பாதிக்க வேண்டும்ப்பா. தேவன் எங்கள் பாவத்தை மன்னிங்க, இரக்கம் படுங்கன்னு சொன்ன பிறகுதான் அவர் தான் வேதனைகளெல்லாம் சொல்லுகிறார். நாங்கள் எங்கள் அக்கிரமங்களை அறிக்கையிட்டு எங்கள் பாவங்களை விட்டு ஆண்டவரை நாங்கள் எழுந்திருக்கத்தக்க இரக்கத்தை பெற உதவி செய்வீராக. சத்துரு ஜெயம் பெறவே முடியாதப்பா. ஒரு போதும் ஜெயம் பெற விட மாட்டீர். மனித தூஷணைகள், முணுமுணுப்புகள், முறுமுறுப்புகள், விரோதமான நினைவுகள், பொல்லாங்கானுடைய வல்லமைகள், தீரா வியாதிகள் ஜெயம் பெற விடவே மாட்டீர் ஆண்டவரே. உங்க மேல பிரியமா இருக்கிறீர். அவங்க பிரச்சனை கொஞ்சம் அல்ல, கொஞ்சம் அல்ல, பாதி அல்ல, முழுவதையும் மாற்றி போடுவீர். இந்த காலை வேளையில் அப்படி செய்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, திட நம்பிக்கை விசுவாசத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் ரத்தத்தினாலும் வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.